ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஹெர்பல் ஹேர் ஆயில் வீட்லேயே நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை செய்கிறதுக்கு காஞ்ச பொருட்கள் தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, ரோஜா இதழ், ஆவாரம் பூ நாலுத்தையும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு வீட்லேயே நிழலில் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த பொருட்களோட கருஞ்சீரகம், வெந்தயம், பொடியாக நறுக்குன வெட்டிவேர், கார்போக அரிசி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடியை ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூட மருதாணி பொடி, கரிசலாங்கண்ணி பொடி, வேப்ப இலை பொடி, அவுரி பொடி, நெல்லிக்காய் பொடி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம இன்றைக்கி எண்ணெய் காய்ச்ச போகிறது ஸ்ட்ரெயிட்டாக பாத்திரத்தில் விட்டு காய்ச்ச போகிறது இல்லை, டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம எண்ணெய் காய்ச்ச போகிறோம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு பாத்திரம் வச்சு நம்ம எப்படி ஆயில் காய்ச்சறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாத்திரத்தை ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டு நம்ம ஏர் ஆயில் காசினோம்னா அந்த ஆயிலில் இருக்கிற எல்லா குட் ப்ராப்பர்ட்டிஸுமே வீணாகிடும். அதனால தான் நாம் இன்றைக்கி டபுள் பாயிலிங் மெத்தடில் ஏர் ஆயில் காய்ச்ச போகிறோம். இதை செய்கிறதுக்காக தான் நான் எல்லாமே ட்ரைடு ஐட்டம்ஸாக எடுத்திருக்கேன். ஏர் ஆயில் காய்ச்சறதுக்கு நான் சல்ஃபர் இல்லாத பியோர் கோகனட் ஆயில் அரை லிட்டர் எடுத்திருக்கேன். டபுள் பாயிலிங் மெத்தடில் காசுறதுக்காக முதல்ல ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே இன்னொரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஆயிலை ஊற்றிடுங்க. அரைச்சி வச்ச பொடியை ஆயிலில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதில் ரோஸ்மேரி ட்ரைட் லீவ்ஸை ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஹீட் ஆகட்டும். லைட்டாக நுரை ஃபார்ம் ஆகும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதில் வேம்பால பட்டையை சேர்த்துருங்க. ஒரு தட்டு போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒன் ஆர் டூ டேஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா கிளாஸ் ஜாரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதில் கீழே வெட்டி வேரை கட் பண்ணி சேர்த்துருங்க. அந்த பாட்டிலில் நம்ம ரெடி பண்ணி வச்ச ஏர் ஆயிலை ஃபில்டர் போட்டு வடிகட்டி இந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஏர் ஆயில் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். எங்களால் ரெகுலராக யூஸ் பண்ண முடியாதுன்றவங்க நீங்கள் தலை குளிக்கிறதுக்கு ஒன் ஹவர் முன்னாடி இந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிடுங்க. ஒன் ஹவருக்கு அப்புறமா ஷியாக்கா போட்டு தலை குளிச்சிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒன் மந்த் கண்டினியூஸாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஏர் ஃபால் கம்மியாகும், பேபி ஹேர் க்ரோத் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. இதை செஞ்சு ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.